அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம லாஸ்ட் வீடியோல திருக்குர்ஆனை மற்ற மொழியில் ஓதலாமா அப்படிங்கிற சந்தேகத்திற்கு உண்டான விளக்கத்தை பார்த்தோம். அந்த சந்தேகத்தை தொடர்ந்து நம்மள சிலருக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ திருக்குர்ஆனுடைய அர்த்தத்தை வந்து அவங்க அவங்களுடைய தாய்மொழியில படித்து அறிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற சந்தேகமும் நம்மள சில பேருக்கு இருக்குது. சோ அந்த சந்தேகத்திற்குண்டான விளக்கம் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்மளுடைய சந்தேகத்திற்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, அல்லாஹ் நமக்கு திருக்குர்ஆனை வழங்கியது அதனுடைய பொருள் தெரியாமல் சும்மா வெறுமன வாசிப்பதற்காக மட்டும் கிடையாது. மாறாக அதை விளங்குவதற்காகவும் அதை சிந்திப்பதற்காகவும் தான் அல்லாஹ் நமக்கு அதை அருளினான். விளங்குவதற்கும் சிந்திப்பதற்கும் அரபு மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டவங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்காது. ஆனா அரபு மொழி தெரியாதவர்களுக்கு மொழி பெயர்ப்புகளை வாசிப்பதன் மூலமாக தான் இது சாத்தியமாகும். அவங்க அவங்களுடைய தாய்மொழியில அதனுடைய அர்த்தங்களை வாசித்து அதனை புரிஞ்சு கொண்டு நம்ம சிந்தித்தால் குர்ஆனை விளங்கிய நன்மையும் நமக்கு கிடைக்கும், அதை சிந்திக்கிற நன்மையும் நமக்கு கிடைக்கும். குர்ஆனை சிந்திப்பது மட்டும் இல்லாம அதன்படி அமல் செய்தால் அதற்கான நன்மையையும் நம்மளால பெற முடியும். ஒருத்தவங்க வெறுமன குர்ஆனை வாசிக்கிறாங்க, ஓதுறாங்க அப்படின்னாக்கா அந்த ஓதுறதுக்கு உண்டான நன்மை மட்டும் தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதுவே அதனுடைய அர்த்தத்தை விளங்கி கொண்டு குர்ஆனின் படி அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னாக்கா, அமல் செஞ்சாங்க அப்படின்னாக்கா அதற்குண்டான நன்மையும் அவங்களுக்கு கிடைக்கும். எப்போ இது சாத்தியம் ஆகும்னாக்கா, நிச்சயமாக அந்த குர்ஆனுடைய வார்த்தைகளுக்குண்டான அர்த்தத்தை நம்மளுடைய தாய்மொழியில படிக்கும் பொழுதுதான் அதற்குண்டான அர்த்தத்தை நல்லாவே நம்மளால விளங்கி கொள்ள முடியும். சோ அதனால திருக்குர்ஆனுடைய அர்த்தத்தை நம்மளுடைய தாய்மொழியில படிச்சு புரிஞ்சுக்கிறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா அதை நம்ம ஓதும் பொழுது அரபி மொழியில் மட்டும்தான் ஓதணுமே தவிர அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது வந்து நம்மளுடைய தாய்மொழியில புரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.